ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 11, shloka number 28, 28, அஷ்டாவிம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யதா நதீனாம் பகவோம்புவேகாः சமுத்திரமேவாபிமுகா திரவந்தி ததா தவாமி நரலோகவீரா விஷந்தி வக்த்ராண்யபி விஜ்வலந்தி. இதில் நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பக ஓம்பு வேகாக, பகவக ப்ளஸ் அம்பு ப்ளஸ் வேகாக. அடுத்தது சமுத்திரமேவாபி முகா, சமுத்திரம் ப்ளஸ் ஏவ ப்ளஸ் அபி ப்ளஸ் முகா. அடுத்தது தவாமி, தவ ப்ளஸ் அமீ, வக்த்ராண்யபி, வக்த்ராணி ப்ளஸ் அபி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். நதீனாம் நதிகளின், பகவக பல, வேகாக வேகமிக்க, அம்பு பிரவாகங்கள் அதாவது பிரிவு அல்லது வாய்க்கால், யதா எவ்வாறு, சமுத்திரம் ஏவ அபி முகாக கடலை நோக்கி, திரவந்தி பாய்கின்றனவோ, ததா அவ்வாறே, அமீ இந்த, அனைத்து, நரலோக வீராக வீரர்களும், அபி விஜ்வலந்தி எங்கும் பிரகாசித்து கொண்டு இருக்கின்ற, தவ உனது, வக்த்ராணி வாய்களில் மவுத், விஷந்தி நுழைகிறார்கள். இப்போ சம்மரி பார்க்கலாம். நதிகளின் பல வேகமிக்க பிரவாகங்கள் அதாவது வாய்க்கால் எவ்வாறு கடலை நோக்கி பாய்கின்றனவோ அவ்வாறே இந்த அனைத்து வீரர்களும் எங்கும் பிரகாசித்து கொண்டு இருக்கின்ற உனது வாய்களில் நுழைகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அந்த கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.